உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
சாபத்துக்கான பலன்களுமே இருக்குதா சார்?
ஒரு முடி ஒரு கோயிலுக்குள்ளே விழுந்தால் அவன் குடும்பம் 18 தலைமுறைக்கு சாபம்.
ம். ம்ஹ்ம்.
எங்கள் ஊரில் ஒரு சில ஆட்கள் இருந்தாங்க. பச்சை மரங்களை வெட்டி அவங்க வாழ்க்கையை நடத்தினாங்க. இன்றைக்கி அந்த குடும்பத்தில் யாருமே இல்லை.
ம்.
பச்சை மரத்தை வெட்டுறது அவ்வளோ பெரிய பாவம். இது அந்த குடும்பத்தையே கருவறுத்தும்.
ஓகே.
அந்த திருநெல்வேலி மாவட்டத்தை சார்ந்த பூரி ஜெகநாதர் கோவிலுக்கு திருநெல்வேலி கன்னியாகுமரியில் இடம் கிடக்கு. இது பூரா பூரி ஜெகநாதர் கோயிலுக்குள்ளது.
ம்.
ஆவணங்கள் பூரா பத்திரமா இருக்குது. அதெல்லாம் இது இல்லாமல் பேச போகிறதில்லை.
ம். ம்.
அவ்வளோ தர்ம சொத்துக்கள்.
கோயில்ல போய் சாபம் விடுவாங்களே, இந்த மண்ண வாரி போட்டு சாபம் விடுறது.
ஆமாம்,
அதெல்லாம் எந்த அளவுக்கு பலிக்கும் சார்?
அவன் நல்லவனாக இருந்தால் பலிக்கும். அவன் பெற்றோரை மதியாமல் முதியோரை மதியாமல் இருந்தாம்னா அதெல்லாம் அங்கே பலிக்காது.
இருக்கிறதுல எந்த சாபம் வந்து ரொம்ப கொடியது சார்? எது ரொம்ப பாதிப்பு கொடுக்கக்கூடியது?
அந்திம காலத்தில் முதியோர்களுக்கு உதவாமல் இருக்கிறது.
ம்.
சாப்பாடு வேணும்னு கூட சொல்ல தெரியாது.
ம். ம்.
அந்த பார்வை நயன திருஷ்டிம்பாங்க. அதை பார்வையால் கேட்கக்கூடியவங்க, அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்காம இருக்கிறது.
ம். ம். பாம்படிச்சா என்ன மாதிரியான சாபம் வரும் சார்? அதெல்லாம் என்ன மாதிரியான பாதிப்புகள் நமக்கு கொடுக்கும்?
ராகு கேது யாருக்கெல்லாம் எதிர்ப்பாக இருக்காங்களோ அவன் பூரா பாம்பு அடிச்சிருவான். ராகு கேது கோச்சார பலன் யாருக்கு எதிர்த்த கிரகமாக இருக்கோ அவன் பூரா பாம்பை கண்டவொன்னே அடிச்சிருவான்.
ம். Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். முக்கிய நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. இன்று நம்மோடு தேவ பிரசன்ன முறையில் நமக்கான குலதெய்வத்தை துல்லியமாக கணிக்கக்கூடிய முனைவர் தென்காசி ஈஸ்வரன் சார் அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள் பேசலாம். வணக்கம் சார். இதற்கு முன்னாடி நம்ம பாவ புண்ணியங்கள் பத்தி நம்ம நிறைய பேசியிருக்கோம் சார். இதுல குறிப்பிட்டு பார்க்கணும் அப்படின்னா சாபம். பொதுவாகவே ஒருத்தவங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கல, அதாவது கல்யாணம் ஆகல, குழந்தை பிறக்கல, அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் ஆகும்போது உனக்கு ஏதோ ஒரு பெரிய சாபம் இருக்கு அப்படின்னு நிறைய பேர் நம்ம சொல்லி வந்து கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ இந்த பாவத்துக்கான பலன்கள் பத்தி நம்ம நீங்க பேசியிருந்தீங்க. அதே மாதிரி சாபத்துக்கான பலன்களுமே இருக்குதா சார்?
இந்த சாபம்ங்கிற சொல்லுக்கு தமிழில் பல இடங்களில் பல விதமான பொருள்கள் உற்பத்தி ஆகும்.
ம்.
இப்போ முதல்ல கோவிலில் இருந்து எடுத்துக்கிறோம்.
ம்.
கோவிலில் வந்து மணி
ம்.
ஓசை அடைக்கும்போது அமைதி காக்கணும்.
ம்.
நாதஸ்வர ஓசை வரும்போது அமைதி காக்கணும். தேவாரம் திருவாசகம் ஓதும்போது அமைதி காக்க வேண்டும். சுவாமிக்கு அர்ச்சனை செய்யும்போது நாம் அமைதி காக்க வேண்டும். இப்போ உள்ள பெண்கள் பூரா கோவிலுக்கு வந்த உடனே தலையை விரித்து போட்டுக்கிட்டு சிக்கல் எடுத்து ஒரு முடி ஒரு கோயிலுக்குள்ளே விழுந்தால் அவன் குடும்பம் 18 தலைமுறைக்கு சாபம்.
ம். ம்ஹ்ம்.
இந்த சாபம் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, மேல் கால் அரிப்பு, தழும்பு, தேமல், பலவிதமான இன்னல்களை, நோய்களை உற்பத்தி பண்ணும். முகத்தில் ஒரு துர்மணமான ஒரு வாடைகள் வந்துக்கிட்டே இருக்கும். இது முதல் சாபம். தேவாரம் திருவாசகம் படிக்கும்போது சொல்லால் அபச்சொற்கள் அங்கே விழுந்தால் அங்கே உள்ள யட்சினி தேவதைகள், பரிவார தேவதைகள் சாபம் கொடுக்கும். அந்த சாபத்தினால அந்த குடும்பங்கள் ஒரு நல்ல மேன்மையான நிலைமைக்கு வராது. அந்த அவங்க வீட்டில் லட்சுமிகரம் இருக்காது. அதனால தான் கோவிலுக்கு போகும்போது மிக அமைதியான முறையில் பெண்கள் பூச்சூடி வரணும். பூக்கள் வந்து இப்போ மல்லிகைப்பூ வச்சுட்டு போகிறாங்கன்னா மல்லிகைப்பூ பிச்சுட்டு வரணும்னா அமைதியை கொடுக்கும். மன அமைதியை கொடுக்கக்கூடியது மல்லிகை பிச்சு. பேப்பர் பூவெல்லாம் வச்சுட்டு போகக்கூடாது, அதில் எந்த வாடையும் வராது. அதான் நாகரிகங்கள் வர வர நாட்டுக்கு கேடு. கோவிலுக்கு முதல் சாபம் இந்த கோவிலிருந்து ஆரம்பிக்கும். ரெண்டாவது சாபம், ஒரு பச்சை மரத்தை எங்கள் ஊரில் ஒரு சில ஆட்கள் இருந்தாங்க. பச்சை மரங்களை வெட்டி அவங்க வாழ்க்கையை நடத்தினாங்க. இன்றைக்கி அந்த குடும்பத்தில் யாருமே இல்லை. குடும்பம் சிதைஞ்சிருச்சு. எல்லாம் நான் இருந்தார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்க குடும்பம் வந்துருச்சு. இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இல்லை. பச்சை மரத்தை வெட்டுறது அவ்வளோ பெரிய பாவம். இது அந்த குடும்பத்தையே கருவறுத்தும்.
ஓகே.
குடும்பத்தில் யாருமே இருக்க மாட்டான். இப்போ நிறைய அதிகாரிகள் ஈபியில் பல பேர் மரங்களை வெட்டுதான். நெடுஞ்சாலைத்துறை நம்ம நாட்டினுடைய இயற்கை வளத்தை அழிக்கிறதுக்கு பல இடத்துல பண்ணிக்கிட்டு இருக்கான், வெட்டிக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் பெரிய பாவங்கள். மரங்களை வெட்டுறது பெரிய பாவம்.
சார், காலம் மாற மாற நிறைய விஷயங்கள் மாறிட்டு இருக்கிறது வழக்கம் தான். இப்பன்னு கிடையாது, முன்னாடி இருக்கிற காலத்துல இருந்து அந்த மாற்றங்கள் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா நடந்துதான் இப்பவும் வரைக்கும் அது நடந்துட்டு இருக்கு. சடனா இப்ப மட்டும் அது நடக்க கிடையாது. அப்போ ஒரு நமக்கான வசதிகள், சாலை வசதிகள் தேவைப்படுங்கும் போது நம்ம ஏதோ ஒரு வகையில வந்து மரம் வெட்டிதாகணும். மறுபடியும் கவர்மெண்ட் அதற்கு வந்து பாத்தீங்கன்னா அது ஈடுகட்டும் வகையில மரம் நட்டுட்டு தான் இருக்காங்க. இதை எப்படி நீங்க பாவத்துல ஈடுபடும் அப்படின்னு சொல்றீங்க? நம்மளுடைய சௌகரியத்துக்காக தானே அது எல்லாமே பண்றாங்க.
இந்த ஒரு விஷயத்தில் நம்ம மேலை நாடுகளை எடுத்துக்கிடணும். அங்கே ஒரு மரத்தை எடுக்கணும்னா அதை முறைப்படி எடுத்து வேறு இடத்துல வச்சு தழுக்க வச்சுருவாங்க. நமக்கு இங்கே மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி மரத்தை எடுத்து வைக்கணும்னு சொல்கிறானே தவிர இந்த அதிகாரிகள் அதை எடுக்க மாட்டாங்க. அவனுக்கு அதை வெட்டி விற்று கம்பாக்கி காசாக்குன்னு நினைக்கான். ஆனால் அரசு அதுக்கு நல்ல மரங்களை நடுங்கன்னு தான் சொல்கிறாங்க. மத்திய அரசும் மாநில அரசும் எந்த மரத்தையும் வெட்டக்கூடாதுன்னு தான் சொல்கிறாங்க. அந்த மரத்தை எடுத்து ஓரத்தில் வைங்கங்க. ஆனால் இவங்க வைக்கிறது இல்லை. அதை வெட்டி நம்ம காசாக்கிறோம். பாதி இவங்களுக்கு, கால் பகுதி தரகருக்கு, கால் பகுதி அரசுக்கு.
தென்காசி டு திருநெல்வேலி ரோட்டில் கிட்டத்தட்ட பெரிய பெரிய மரங்கள், அவ்வளோ மரங்களையும் வெட்டி அங்கங்கே குத்தி நட்டிருக்கான். ஒரு மரமும் முளைக்கலை. குற்றாலத்தில் சூரியனார் கோயில் ஆதீனத்துக்கு உண்டான ஒரு மடம், அந்த மடத்தில் இப்போ வேற ஒருத்தன் ஆக்கிரமித்து கட்டடம் கட்டியிருக்கான். அந்த கட்டடத்தில் உள்ள முன்னாடி இருக்கக்கூடிய ஆலமரத்தை வெட்டுறதுக்கு நெடுஞ்சாலைத்துறையினுடைய ஒரு அதிகாரி வந்து நிற்கார். எனக்கு கேள்விப்பட்டோன்னா அந்த இடம் வந்து கோவிலுக்கு பாத்தியப்பட்டது, நீங்கள் வெட்டக்கூடாதுன்னு சொன்னோன்னா அப்புறம் திரும்ப போனார். அதில் ஒருத்தன் மரம் வளர்ப்பான் அர்ஜுனம்னு ஒரு ஆள் சொன்னார், நான் இது அங்கே குளத்துக்கரையில் கொண்டு வைப்பேன், இங்கே குளத்துக்கு கொண்டு கரையில். ஒரு காலத்தில் குற்றாலம் கோயிலுக்கு போகும்போது தென்காசியிலேருந்து சித்திரை மாதம் குற்றாலம் கோயிலுக்கு போகிறோம்னா பகலில் குடை பிடிச்சிட்டு தான் போகணும். அந்த அளவுக்கு மரங்கள், மரத்தில் பறவைகள் இருக்கும், எச்சம் போட்டுரும். அதுக்காக கூட அந்த இடத்துல போகும்போது ஒரு வண்டு சவுண்டை பார்த்தேன்னா முயின்னு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சத்தத்தில் இருக்கும். அது கேட்க கேட்க ரம்மியமாக இருக்கும். நம்மளை மறந்த நிலைமையில் அந்த காலத்தில் பஸ்ஸெல்லாம் கிடையாது. குற்றாலத்துக்கு தென்காசிலேருந்து பஸ் கிடையாது, நடந்து தான் போவோம். இந்த மாதிரி பைக் இதெல்லாம் கிடையாது, நடந்து தான் போவோம். இல்லை மாட்டு வண்டி, வில்லு வண்டி, அதை விட்டாச்சுன்னா சைக்கிள். சைக்கிள் வச்சுருக்கவன் வீடு அவன் கோடீஸ்வரன், அவ்வளோ பெரிய பணக்காரன். அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கும்போது அந்த சாலையில் 2-3 இடங்கள் மரங்கள், மடங்கள். அந்த மடத்தில் சில இடங்களில் இட்லி காலையில் கொடுப்பாங்க, சில இடங்களில் மதியம் தயிர் மோர் கொடுப்பாங்க. ஒரு குற்றாலத்தில் ஒரு 2 மடம் இருந்துச்சு. அந்த மடத்தில் உணவு போடுவாங்க. இன்றைக்கி அந்த மடத்தில் உள்ள பாத்திரங்களை பூரா, கலை நயம் உள்ள பாத்திரங்களை பூரா இப்போ தான் சமீபத்தில் அறுத்து எடுத்து கொள்ளையடிச்சிருக்காங்க. அந்த அதிகாரிகள் தான் கொள்ளையடிச்சிருக்கான். அது வழக்கில் நிற்கி, அது ஒரு பக்கம். அந்த மடத்துக்கு கணக்கில் அடங்காத சொத்து. கடலூர், கிருஷ்ணாபுரம் இந்த பகுதியில் இன்னதான் இல்லை, அந்த அளவு சொத்து. திருமலை கொழுந்துபுரம் மகாஜனம் அப்படின்னு ஒரு பிராமண சமுதாயம் கொல்லத்திலேருந்து வந்து அந்த கோவில்களுக்கும் கோயில் இடங்களுக்கும் ஏகப்பட்ட சொத்தை எழுதி வச்சுருக்காங்க. இதை 1960 64 பூரா பட்டா போடுதாங்க. பட்டா போட்டு அந்த காலகட்டங்களில் எல்லோரும் வச்சாங்க. நான் வச்சிருந்த யாருமே நிற்கல. பீகாரில் உள்ள ஜெகநாதர் ஆலயம் இருக்குல்ல, அந்த ஜெகநாதர் ஆலயம் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தது. அந்த திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த பூரி ஜெகநாதர் கோவிலுக்கு திருநெல்வேலி கன்னியாகுமரியில் இடம் கிடக்கு. இவன் பார்த்தான், தான் மகனுக்கு ஜெகநாதம்னு பேரை வச்சான். உடனே அந்த சொத்தை பூரா சுட்டிட்டாங்க. இன்னொருத்தன் ஜெகநாதன் அந்த கோயிலை இடத்த பூரா ஆக்கிரமித்து அதில் ஒரு கோவிலை கட்டினான், ஜெகநாதர் கோயில்னு கட்டினான். இவருக்கு தான் அந்த சொத்துன்னு சொல்லி அதில் காலேஜ் வச்சுட்டான்.
இது பூரா பூரி ஜெகநாதர் கோயிலுக்குள்ளது.
ஓகே.
ஆவணங்கள் பூரா பத்திரமா இருக்குது. அதெல்லாம் இது இல்லாமல் பேச போகிறதில்லை.
ம்.
அவ்வளவு தர்ம சொத்துக்கள்.
ம்.
அதாவது 3 காலமும் உணவு. காலையில் இட்லி கொடுக்க சொல்லியிருக்கான், நைட்டு தோசை, தேன்குழல், அதிரசம், முறுக்கு, இது போக பால், ஒரு டம்ளர் பால், இவ்வளவும் இரவு காலங்களில் கொடுக்க சொல்லியிருக்கான். காலையில் இட்லி, அது இல்லைன்னா அரிசி புட்டு, களி, அருதசம். இந்த உணவுகளுக்கும் இந்த காலங்களுக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்டிங்கன்னா, காலையில் இது பூரா செமிச்சிரும், சாயந்தரம் அது பூரா செமிக்கும்.
ம்.
அது அமைதியாக இருந்து செமிக்கக்கூடியது, இது வேலை பார்த்து செமிக்கக்கூடியது. அவ்வளோ அழகாக உணவு முறைகளில் அந்த காலத்திலே தான தர்மங்கள் பண்ண சொல்லியிருக்கான். அன்னதானம், அந்த சொத்துக்களை பூரா வச்சுருக்கான்.
ம்.
இது பாவம், சாபம். அந்த சொத்தை எடுத்த எவனும் இன்றைக்கி அவன் குடும்பம்னா இருக்கிறதே இல்லை.
ம். ஓகே.
ஏழ்மை நிலையில் அன்றாட ஜீவனாம்சத்துக்கே சங்கடப்பட்டுருக்காங்க.
ம்.
நான் கண் கொண்டு பார்த்துருக்கேன்.
ம்.
அந்த குடும்பத்தில் வாரிசுகளும் கிடையாது.
ம். இந்த மாதிரி கோவில் சொத்துக்கள்லாம் எடுத்தா பாதிப்பு.
கோவில் சொத்தை எடுத்தவங்க இல்லை, இந்த அன்னதான சொத்துக்களை எடுத்தவங்க வீட்லேயும் வாரிசு கிடையாது.
ம். ம்ஹ்ம்.
குடும்ப வாரிசுகளை அடுத்த தலைமுறை பேர் சொல்ல முடியாத அளவுக்கு எவனோ ஒருத்தன் வந்து இப்போ அழிச்சிக்கிட்டு இருக்கான்.
ம். ம்ஹ்ம். சார், அதே மாதிரி இப்ப நீங்க வந்து தெய்வத்துடைய சாபமோ, இல்ல மரங்களுடைய சாபம்லாம் சொன்னீங்க. ஆனா குறிப்பிட்ட ஜோதிட ரீதியா ஒருத்தவங்க சாபம் அப்படின்னு சொன்னாவே, பெண் சாபத்த தான் வந்து ரொம்ப அழுத்தமா சொல்றது வழக்கம். பெண் சாபம் வந்து சும்மா விடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆண் சாபம்னு இருக்குதா? அது என்ன மாதிரியான பாதிப்புகள் குடுக்கும்?
சாபங்களில் ஆண் வேற பெண் வேற கிடையாது.
ம்ஹ்ம்.
யார் மனம் உடைந்து
ம். ஆனா பெண் சாபத்த மட்டுமே ஏன் அத ஹைலைட் பண்ணி சொல்றதுக்கான காரணம்?
பெண் சாபம், பெண் சாபம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பெண் நடுவழியில் போய்கிட்டுருக்கா, அவளை 2 பேரும் 3 பேரும் சேர்ந்து இல்லை அவள் உயிர் நாமத்தை பிரிகிறதோ, அந்த நேரத்தில் அவள் என்ன சொன்னாலோ அந்த உருவங்கள் பூரா அவள் கண்ணில் பதிஞ்சிரும்.
ம். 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 ம்.
அதில் அபானனோட பதிஞ்சிரும். பிராணன் மட்டும்தான் பிரியும். அந்த அபானன் வந்து உள்ளே பதிஞ்ச உடனே, அபானன் மீனிங் உடம்போடு கூடிய ஒரு ஆத்மா, அதுக்கு இறப்பு கிடையாது.
ம்.
அது அந்த ஆத்மாக்களோடு தொடர்பு பண்ணி செயல்பாடு போடுது. அந்த 3 உருவத்தை எந்த அந்த அந்த பெண்ணை வந்து யார் மனபங்கப்படுத்தி இறக்க வச்சாங்களோ அவங்க 3 பேரை மட்டும் தொடர்த்தி சங்கடப்படுத்திக்கிட்டே இருக்கும். ஒரு ஓரமாக போய்கிட்டே இருப்பான்.
ம்.
ஒரு உருவம் மாதிரி முன்னால் தெரிஞ்ச மாதிரி ஒரு பிரம்மையை அவங்களுக்கு உருவாக்கிறோம். அது காற்றோட கலக்கக்கூடிய தன்மை உண்டு. இறைவன் கொடுத்த வரம் அது.
ம்.
கலந்த உடனே இவன் என்னமோ திடீர்னு போனான், ஆமாம் உடம்பு பூரா ஸ்டன்னாகி அந்த இடத்துல ஹார்ட் அட்டாக்.
ம்.
ஹார்ட் அட்டாக்கில் 80% சாபம், முதியோர் சாபம், பெண்கள் சாபம், பலவிதமான ஆத்மாக்களை நல்லவங்களை வற்புறுத்தையாக கொன்று வற்புறுத்தையாக சங்கடப்படுத்தி சாப்பாடு போடாமல் அவங்கள வெளியே விரட்டி அவங்களுடைய சாபம்தான் இன்றைக்கி பல பேர் ஹார்ட் அட்டாக்கில் இருக்கிறது.
ம். ம்ஹ்ம்.
எல்லாம் நடந்து போய்கிட்டு இருப்பான். பிரச்சனை குழந்தைகள், மருமக்கமார்கள், மருமக்கமார்களோட நண்பர்கள், இவங்க வந்து பிடிக்கலை வைக்கலைன்னு சொல்லி அதனுடைய பெண்ணிட்ட சொல்லி பெண்ணு தாயிட்ட பேச அதனுடைய சாபங்கள், அதனுடைய பயம், இப்படி பல வகமான சாபங்கள்.
ம்.
இந்த சாபங்களுக்கு யார் மனசு வருந்தி சொல்கிறாங்களோ அந்த சாபத்தை தான் பெற்ற பிள்ளையாக இருந்தாலும் தான், மருமகனாக இருந்தாலும் தான், மகளாக இருந்தாலும் தான், மகனாக இருந்தாலும் தான் அனுபவிச்சு தான் ஆகணும்.
ம். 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 சார், அதே மாதிரி ஒரு சிலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கோயில்ல போய் சாபம் விடுவாங்களே, இந்த மண்ண வாரி போட்டு சாபம் விடுறது.
ஆமாம்,
அதெல்லாம் எந்த அளவுக்கு பலிக்கும் சார்?
அவன் நல்லவனாக இருந்தால் பலிக்கும்.
ஓகே. ம்.
அவன் பெற்றோரை மதியாமல் முதியோரை மதியாமல் இருந்தாம்னா அதெல்லாம் இங்கே பதிக்காது.
பலிக்காது. ம்ஹ்ம்.
நல்ல ஆத்மாக்களாக இருந்தால் அவன் சங்கடப்பட மாட்டான்.
ம், ம்.
நல்ல ஆத்மாக்களாக இருந்தால் ராஜா உபச்சாரத்தோட ஒரு உயர்ந்த நிலையில் இருப்பான்.
ம். ம்.
அவன் விட்டால் பதிக்கும்.
ம்.
ஒன்றுமே இல்லாமல் பொறாமையில் கூட இருக்கிற நண்பர்கள் ஒன்றுக்கு பத்து சொல்லி கொடுத்து ஒருத்தன் பேசுகிறான்னா பொறாமையில் தான் சொல்கிறான்.
ம். ஆமா. அதுவே இப்போ சில பேர் பொறாமையில கூட சாபம் விடுவாங்க.
நிறையா நண்பர்கள் பொறாமை, அவங்கெல்லாம் வாழ்க்கையில் நல்லாவே இருக்க மாட்டான்.
ம், ம். ம், ம்.
அவன் பிள்ளையெல்லாம் கரை சேராது.
ம், ம். ம், ம்.
நண்பனாக இருந்தால் நல்லா இருக்கணும்,
ம்.
அடுத்தவன் வாழுறதை கண்டு சந்தோஷப்படணும். பொறாமப்பட்டு நமக்கு தேவையான பொழுது அவன் தன்னை காப்பாற்றி கொள்றதுக்காக நண்பனை வச்சுருக்கான்ல, இவனை மாதிரி ஒரு அயோக்கிய நாட்டில் இவனுமே கிடையாது.
ம். ம், ம்.
நண்பனுக்கு நல்லதை தான் நினைக்கணும், அவன் தான் நண்பன். பொறாமப்பட்டு உன் குடும்பம் அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சொல்லி கொடுத்தோம்னா அது நண்பனுக்கு அழகில்லை.
ம். ம்.
அவனுடைய வாழ்க்கை, அவனுடைய
ம், ம்.
முடிவுகள் நம்ம சொல்கிறதுக்கு இல்லை, நல்லா இருக்காது.
ம்ஹ்ம்.
எவ்வளோ இடங்களில் நேரில் பார்த்துருக்கோம்.
ம், ம்.
உயிர் காப்பான் தோழன் இருக்கான்.
ம், ம்.
தன்னுடைய நன்மைக்காக உயிர் காக்கிறது உயிர் காப்பான் அல்ல.
ம்.
ஆபத்து காலங்களை உதவி அவனுக்கு நல்ல வழிமுறைகளை சொல்லி கொடுக்கணும். குடும்பத்தை குதக்கலம் பண்ணி அவன் மட்டும் நல்லா இருக்கணும், இவன் நல்லா இருந்துடக்கூடாதுங்கிற எண்ணத்தில் இருக்கவன் எவனுமே உருப்பிட்டா சார்.
ம், ம். ம். இல்ல நண்பர்களும், உறவினர்கள் கிட்டயே அந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்குல்ல சார்.
ஆமாம், உறவினர்கள் வந்து 90%.
ம். ம். ம்.
அதே மாதிரி தான் நண்பர்களும் 90% இருக்கான்.
ம்.
1000ல் ஒருத்தன் தான் நல்லவனாக இருப்பான்.
ம், ம்.
நண்பனுக்காக தான் வருந்தி சங்கடப்படக்கூடியவன் ஒருத்தன் தான். அவன் இருக்கடமே தெரியாது.
ம்.
அவன் வந்து இருக்கடம் தெரியாது. அந்த குடும்பத்தில் என்ன சங்கடப்பட்டாலும் சேர்த்து வைப்பான். ஆனால் இப்போ உள்ள நண்பர்கள்லாம் பிரித்து வச்சுல வேடிக்கை பார்க்குறான்.
அ. ம், ம்.
பிரித்து வச்சு வேடிக்கை பார்க்குறது அவனுக்கு ஒரு ஆனந்தம்.
ம்.
இவங்கெல்லாம் உருப்படியாக இருக்க மாட்டாங்க.
சார், அதே மாதிரி இப்ப சாபத்திலே வந்து பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்க வந்து ஏதோ ஒரு கோபத்துல, ஏதோ ஒரு மன வருத்தத்துல வந்து ஒருத்தவங்களுக்கு சாபம் விடுறாங்க அப்படிங்கும்போது, திருப்பி வந்து வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க 2 பேருக்கும் உள்ள ஒரு பிரச்சனை சரியாகுது. அப்படின்னு அந்த சாபத்த திரும்ப பெறணும் அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும்?
நீங்கள் சொன்னதிலேயே பதில் இருக்கு.
ம்.
அவன் கோபத்தில் தான் சொல்வான்.
ம். ம்.
அப்படிப்பட்டவங்க சொல்கிறதெல்லாம் சாபம் கிடையாது. இப்போ கணவன் மனைவிக்குள்ளே பேசக்கூடியது சாபம் கிடையாது.
ஓகே. ம்.
அடுத்த உறவுகளை பற்றி பேசுகிறான்ல, அதுதான் சாபம்.
ம்.
சாபம் அப்படி கோபம், அந்த கோபத்தில் பேசினாலுமே இடம்பொருள் காலங்கள் அவன் செஞ்சது தப்பாக இருந்தால் அவனுக்கு அது திரும்ப பிடிக்கும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இவங்க யார் பேசுனாங்களோ அந்த பார்ட்டி, ஒரு ஆளை பேசுகிறோம்ல, அவங்க எதுவும் தப்பு செஞ்சால் தான் அவங்களுக்கு அந்த சாபம் பிடிக்கும்.
ம்ஹ்ம்.
இல்லைன்னா அந்த சாபம் அவங்களுக்கு வராது.
ம்.
மாறாக 1க்கு 10 அவனுக்கு போய் சேரும்.
ஓகே. இருக்கிறதுல எந்த சாபம் வந்து ரொம்ப கொடியது சார்? எது ரொம்ப பாதிப்ப குடுக்கக்கூடியது?
ரொம்ப கொடுமையான பாதிப்பு வந்து அந்திம காலத்தில் முதியோர்களுக்கு உதவாமல் இருக்கிறது.
ம். ம். ஓகே. பெற்றோர்கள சரியா கவனிக்காம இருக்கிறது. ம்.
அந்திம காலத்தில் இப்போ நம்ம வீட்டில் சாப்பிட்டுட்டு இருக்கோம், ஒரு வயோதிக ஆள் சாப்பாடு, ஐயா சாப்பாடு வேணும்னு கூட சொல்ல தெரியாது.
ம். ம். ம்.
அந்த பார்வை நயன திருஷ்டிம்பாங்க, அதை பார்வையால் கேட்கக்கூடியவங்க, அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்காம இருக்கிறது, பசுவுக்கு சாப்பாடு கொடுக்காம இருக்கிறது, இதெல்லாம் பெரிய சாபம்.
ம். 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 ம்ஹ்ம். ம்ஹ்ம். ஓகே. இப்போ முக்கியமா பார்க்கப்படும் இந்த பசுவதை சாபம். அது என்ன மாதிரியான பாதிப்ப கொடுக்கும் சார்?
ஆமாம், பசுவதை சாபம்ங்கிறது குடும்பத்தில் கல்யாணம் ஆகாது, குழந்தை பிறக்காத.
ம்.
கல்யாணம் ஆனாலும் அவளும் குழந்தை பெற முடியாமல் இருப்பாள், இவனும் குழந்தை பெற முடியாமல் இருப்பான்.
ம்.
சரி, ரெண்டு பேருக்கும் நல்லா இருந்து இவனுக்கு ஆண்மை இல்லாமல் இருக்கும் கணவனுக்கு.
ம். ம்ஹ்ம். ம்.
அப்படி உள்ளவங்களும் பசு சாபத்தால் வர்றவங்க. எந்த ஒரு வகையாக இருந்தாலும் சரி, பசு சாபம் வந்து பொல்லாத சாபம்.
ம். ஓகே. அதே மாதிரி இப்ப சாபத்திலேருந்து விடுபடணும்னா, அதுக்கு ஏதாவது பரிகாரம் அந்த மாதிரி ஏதாவது இருக்குதா சார்?
அந்த பாவத்தில் அந்த காலத்தில் இவன் என்ன பாவம் செஞ்சுருக்கான்னு பார்க்கணும்,
ம்ஹ்ம்.
அதுக்கு பரிகாரம் பண்ணணும். என்ன செய்யணும்னா, ஒரு சிற்றூரில் போய் அரச மரம் 9 அரச மரத்தை நடணும் தனித்தனி பக்கத்தில்.
ஓகே.
அந்த அரச மரம் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே வளர்ந்த உடனே மாதத்துக்கு 3 மழை அந்த ஊரில் பெய்யும்.
ம்.
அந்த மழை பெய்யும் போது தேங்கக்கூடிய தண்ணீரில் ஒரு பசுவை வளர்த்து கொண்டு போய் குளிப்பாட்டி தண்ணி குடிக்க வைக்கணும்.
ம்ஹ்ம்.
9 மரத்தை நடணும், அரச மரம்.
ம். ம்.
அந்த அரச மரம் நடும்போது அது வளர்ந்த உடனே அந்த ஊரில் மும்மாரி மழை பெய்யும். மாதத்துக்கு 3 தடவை மழை பெய்யும்.
ம். ம்.
ஒரு ஊரில் 9 மரம் நின்றுச்சுன்னா அரச மரம் நின்னா அந்த கண்டிப்பாக அந்த ஊரில் மழை பெய்யும்.
ம். ஓகே.
அதில் தேங்கின தண்ணியில் அந்த மாட்டை குளிப்பாட்டணும். குளிப்பாட்டி இல்லை தண்ணி குடிக்க வைக்கணும், அது போதும்.
ம்ஹ்ம். பாம்பு அடிச்சா என்ன மாதிரியான சாபம் வரும் சார்? அதெல்லாம் என்ன மாதிரியான பாதிப்புகள் நமக்கு கொடுக்கும்?
பாம்பு வந்து இவனுடைய காலத்துக்கு தகுந்தாக்கில்
ம்.
ராகு கேது யாருக்கெல்லாம் எதிர்ப்பாக இருக்காங்களோ அவன் பூரா பாம்பு அடிச்சிருவான்.
ம்ஹ்ம்.
ராகு கேது கோச்சார பலன் யாருக்கு எதிர்த்த கிரகமாக இருக்கோ அவன் பூரா பாம்பை கண்டவொன்னே அடிச்சிருவான்.
ம். ம்.
அந்த பாவம் அவங்களுக்கு பிடிக்கும். இப்போ உதாரணத்துக்கு இந்த பரிகாரம் பண்ணக்குன்னு சில ஆள் பாவநாசத்துக்கு வருவாங்க. அங்கே வரும்போது நீங்கள் அவன் கேட்டுருவார், ஒரு புறா ஒன்று வந்திருக்கு, ஒரு பாம்பு ஒன்று, இவ்வளோ காலத்துக்கு மேலே நீங்கள் பாம்பு அடிச்சிருக்கீங்க, இந்த புறா ஒன்று வந்திருக்கே, இதெல்லாம் எங்கே உள்ளது?
ம். ம்.
நாங்கள் வண்டியில் வரும்போது ஒரு புறா அடிபட்டு செத்து போச்சு, பாம்பு மேலே ஏற்றிட்டோம்னு இவங்களே சொல்லிடுவான். அவன் கேட்டதுக்கப்புறம் தான் சொல்லுவாங்க.
ம்.
அங்கே வந்துடும் அதெல்லாம். இந்த பரிகாரம் செய்கிற இடத்துக்கு அந்த ஹோமத்தில் வந்துடும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
வந்ததை பார்த்துட்டு அவங்க அதை அந்த சாபத்தை கழிச்சிருவாங்க.
ஓகே.
அதுக்கு அந்த ஆற்றுலேயே கொண்டு சங்கல்பம் பண்ணிடுவாங்க.
ம்.
அந்த ஆத்மாக்கள் சாந்தி அடைஞ்சிடும். அப்புறம் பிதர்களுக்கு பரசுராமர் கோயிலில் கொண்டு போய் சாந்தி.
பத்தின நிறைய விஷயங்கள் ரொம்ப தெளிவா சொன்னீங்க சார். உங்களுடைய நேரத்திற்கு ரொம்ப நன்றி. தென்காசி ஈஸ்வரன் சுவாமிகள் ஐயாவிடம் குலதெய்வம் மற்றும் ஆன்மீக ஆலோசனை பெற விரும்பினால் முன்பதிவிற்கு 9751196383 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் உங்கள் பெயர், தற்போது நீங்கள் வசிக்கும் இடம் ஆகியவற்றை அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமே தகவல் அனுப்பப்படும்.